Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கணும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஒரு வெற்றியே. வாஸ்து வகையில் கதவுகளை திறக்கிற அமைப்பு. நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா வெளியே திறக்கிற மாதிரி உள்ளே திறக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதிசயம் அந்த கதவுகள் எந்த பக்கம் வந்து அடங்கி ஒடுங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வாஸ்துல சரியா, இது ஒரு சரியான ஒரு நடைமுறையாக? இப்போ வடக்கு பார்த்த வீடு இருக்கிறது. வடக்கு பார்த்த வீடுகளில் வலதுபுறம் தான் அந்த கதவை திறக்கணும். மெயின் டோரை நம்ம உள்ளே நிற்கும்போது மர டோராக இருக்கும். அந்த டோரை வந்து வலதுபுறம் தான் திறக்கணும். அப்படி திறந்தால் சரி, இடதுபுறம் திறந்தால் செவரோடு அணைந்து நிற்கும். ஆனால் அது தவறு அப்படின்னு வாஸ்து சொல்லுது. அதே கிழக்கு பார்த்த வீடுகளில் அந்த கதவை திறக்கிற பொழுது வலது பக்கம் திரும்புகிற பொழுது சுவரோடு ஒட்டி இருக்கும். இடது பக்கம் திறந்தால் நடுகாலில் நிற்பது போல் இருக்கும். அது தவறு. அதே தெற்கு வாசலாக இருக்கின்ற போது வலதுபுறம் திறந்தால் சுவரோடு ஒன்றி இருக்கும். இடதுபுறம் திறக்கிற பொழுது நடுகாலில் இருக்கும். அது தவறு. வலதுபுறம் தான் திறக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க வாஸ்துல. மேற்கு பார்த்த வீடுகளில் இடதுபுறம் திறந்தால் சுவரோடு ஒன்று இருக்கும், அது நல்லது. வலதுபுறம் திறக்கிற பொழுது நடுகாலில் இருக்கும், அது வந்து தவறு அப்படின்னு வந்து இல்லை, வலதுபுறம் திறக்க பொழுது நடுகாலில் இருக்கும். ஆனால் வாஸ்து வகையில் அதுதான் சரி. இடதுபுறம் திறக்கிற அமைப்பாக கதவுகள் இருக்கக்கூடாது. இது ஒரு வகை. அதே சமயம் சுற்றுச்சுவரில் சாலையிலிருந்து உள்ளே நுழையக்கூடிய அந்த காம்பவுண்டில் கேட்டு வச்சுருப்பாங்க. அந்த கேட்டை வந்து வெளியே திறக்கக்கூடாது, உள்ளே தான் திறக்கணும் அப்படின்னு வாஸ்து சொல்லுது. ஆனால் எது சரி? அதில் வெளியே திறக்கிறது சரியா, உள்ளே திறக்கிறது சரியா? இரண்டு கதவுகளை போடலாமா, ஒரு கதவுகளை போடலாம்? இப்படி நிறைய சந்தேகங்கள் நம்முடைய மக்களுக்கு கேள்வி கணைகளாக இருக்கும். நிறைய கேள்விகள் வரும். அதற்கெல்லாம் ஒரே பதிலாக இந்த பதிவில் பார்ப்போம். சுற்றுப்புற கேட்டு பொறுத்தல இப்போது இதே அந்த காலத்தில் பழைய காலம், இந்த சாஸ்திரம்ங்கிறது பழைய காலத்தோடு தொடர்ந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய விஷயம். அன்றைக்கி வந்து நம்ம சைக்கிளில் போனோம், மாட்டு வண்டியில் போனோம், இன்றைக்கி காரில் போகிறோம். அதே டெக்னாலஜி தான் வாஸ்துலையும். அன்றைக்கி வந்து அதே விஷயத்தான் சொல்கிறோம். இன்றைக்கி அதே கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணி நவீன காலத்துக்கு தகுந்தாப்புல சொல்கிறோம். அந்த விஷயங்களை எப்படி நம்ம கொண்டு வருவது? ஏன் வெளியே நிற்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, சாலைகள் அந்த காலத்தில் பழைய காலங்களில் சாலைகள் சின்ன சந்துகளாக இருக்கும். நம்ம எல்லை வரை ஒரு தேவையில்லாமல் திறந்து வைத்தால் வருகிற போகிறவர்களுக்கு இடைஞ்சலை கொடுக்கும். அப்போது நம்ம கதவுகளை சுற்றுப்புற, அதாவது காம்பவுண்ட் சுவரில் இருக்கக்கூடிய நம்ம கேட்டை நம்ம இடத்துக்குள்ளே திறந்துக்கணும், மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. ஒரு கேள்வி கணக்கில் வரும்போது அது பதில் சொல்ல வேண்டி வரும் அப்படிங்கிறக்காக உள்ளே திறக்கணும்னு சொன்னாங்க.
வெளியே திறக்கூடாதுன்னு சொன்னாங்க. இதுதான் உண்மை. இதில் நீங்கள் இன்றைக்கு நவீன காலத்தில் வெளியிலும் திறந்துக்கலாம், உள்ளேயும் திறந்துக்கலாம், உங்களுடைய முடிவு. ரெண்டாவது தலைவாசல். தலைவாசல் எப்போவுமே எல்லாமே இன்றைக்கி வரையிலும் வெளியே நிற்கிற மாதிரி, உள்ளே திறக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிங்கிள் டோராக இருந்தாலும் சொல்லும், பழைய காலத்தில் இரண்டு கதவுகள் வைத்த அந்த வீடாக இருந்தாலும் சரி, ஏன் வெளியே நீக்கக்கூடாது? அப்படி வெளியே நீக்கிற பொழுது அந்த கதவுகளை நம்ம வந்து எளிதாக வெளியில் இருக்கிறவங்க அப்புறப்படுத்த முடியும். அதற்காக ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிற காரணத்துக்காக வெளியில் நீக்காமல் அந்த கதவுகளை உள்ளிற்குள்ளாக பொருத்தி உள்ளே மட்டும்தான் தள்ள முடியும். வெளியிருந்து அதை வந்து திறக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அதை திறந்து வெளியே வந்த பிறகு தான் எதாக இருந்தாலும் அந்த கதவை கழட்டுற நிகழ்வோ எதாக இருந்தாலும் பண்ண முடியும். அந்த நிகழ்வு தான் இன்றைக்கு வந்து அது ஒரு விதியாக இருக்கிறது. ஆக அது வாஸ்து விதிக்கு சம்மந்தம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இதுதான் உண்மை நிலை. இதே கதவுல ஒருத்தர் என்னை ஒரு கேள்வி கேட்டாங்க, இரும்பு கதவு நல்லதுங்களா மரக்கதவு நல்லதுங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவரோட நான் சொன்னேன், இரும்பு கதவு ஆகாதுங்க, மரக்கதவு தான் வேணும் அப்படின்னு சொன்னேன். அவர் அடுத்த கேள்வி கேட்குறாரு, ஒரு கதவுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு சேஃப்டிக்கு இதில் இரும்பில் போடுறீங்களே அப்படின்னு சொன்னார். அற்புதமான கேள்வி அந்த கேள்வி. இதுக்கு என்னுடைய விளக்கம் என்னென்னா, எந்த கதவை வேணாலும் இன்றைக்கி நவீன காலத்தில் நீங்கள் எந்த கதவை வேணாலும் போட்டுக்கொள்ளலாம். அந்த மரக்கதவு தான் அந்த இடத்துல ஒர்க்கு பண்ணும், ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இரும்புங்கிறது சனிக்கு உதாரணப்படுத்துகிறாங்க, மரத்தை குருவுக்கு உதாரணப்படுத்துகிறாங்க, அவ்வளோதானே தவிர இதில் வந்து இது கெடுதல் அது நன்மை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எங்கள் ஜோசிய குருநாதர் தேவராஜியா சொல்கிற மாதிரி தான், எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்களே, எல்லா கிரகங்களும் கெட்ட கிரகங்களே அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நன்மையையும் தீமையையும் கொடுக்கும் என்பது போல தான். அப்போ இந்த கதவுகளில் உள்ள நீக்கினாலும் சரி வெளியே நீக்கினாலும் சரி பெரிய குற்றங்கள் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான ஒரு பதில். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம்.